அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மைசெல்ஃப் செண்பகப்பிரியா, நான் தேவிப்பட்டினத்திலிருந்து வரேன். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டுமேன்னு சொல்றது இஸ்லாம். அப்படி இருக்க இன்றைக்கும் பல முஸ்லிம்கள் அவுலியாக்களை வழிபடுறாங்க. தன் மதத்தினரே தன் மார்க்கத்தை வந்து பின்பற்றாத போது பிற மதத்தினர் எவ்வாறு அதை விளங்கிக் கொள்வார்கள்?
சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை. ஒரு முஸ்லீம் கேட்குற கேள்வியை கேட்குறாங்க. அவங்க கேள்வியில முஸ்லீம்களுக்கு ஒரு பாடம் இருக்கு. அல்லாஹ் மட்டும்தானே வணங்கணும், அப்ப ஏன் அவுலியாக்களை வணங்குறாங்க? முஸ்லீம்களே அவுலியாக்களை போய் வணங்குவாங்கன்னு சொன்னா அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு எப்படி அதை தப்புன்னு புரிவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி. இஸ்லாத்தை பொறுத்தவரை நம்ம முன்பே சொன்னோம், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன். படைத்த இறைவனை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்கி வழிபடக்கூடாது. வணக்கம்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் யாராவது அரசியல்வாதிகளை தவிர அவங்களுக்கு ஓட்டு வேணும் என்பதற்காக வேண்டி வணக்கம் வாங்க. முஸ்லிம்கள்ல மற்ற முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, நாங்க வணக்கம்னு கூட சொல்ல மாட்டோம். யாரையாவது பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்ல மாட்டோம். ஏன்? அதான் வணங்குறது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் வணக்கம். படைத்த இறைவனை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம். இறைவன் அல்லாத வேறு எந்த மனிதரையும் கையெடுத்து கும்பிடவோ வணக்கம் என்று சொல்லவோ அவரை வணங்கி வழிபடவோ கூடாது என்பதுதான் இஸ்லாம். அதான் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை அதுதான். ஆனா இதை முஸ்லிம்கள் சிலர் விளங்காம என்ன பண்ணிடுறாங்கன்னா, முன்னோர்கள் யாராவது நல்லவங்க இருந்தாங்கன்னு வைங்க, அவங்கள வணங்கக்கூடிய ஒரு ஆளை ஆக்கிடுறாங்க. அந்த நல்லவங்க மகான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நல்லவங்க மகான் மரணம் அடைந்ததற்கு பிறகு அவர் சமாதியில ஒரு கட்டடத்தை எழுப்புறாங்க. அவரை போய் அடக்கம் பண்ணிட்டு சமாதி மேல ஒரு கட்டடத்தை எழுப்பி அதை தர்கான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பேர் தான் என்ன? தர்கா. அந்த தர்கா முஸ்லிம்களுடைய நம்பிக்கை என்ன? அவர் சாதாரண மனிதர் அல்ல, ஒரு பெரிய மகான். மகான் என்கிற சொல்லைத்தான் அரபியில் அவுலியாங்கிறாங்க. இறைவனின் நேசர், இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட மகான், ஒரு நல்லவர், புனிதர் அப்படிங்கிறாங்க. அப்ப அவுலியா என்று சொல்லிக்கொண்டு, மகான் என்று சொல்லிக்கொண்டு அந்த சமாதிக்கு முன்பாக நின்று வணங்குகிறார்கள். சமாதியில போய் விழுகிறார்கள். சமாதியில சாஷ்டாங்கமா தம்முடைய தலையை கீழே வைக்கிறார்கள். அங்க கையேந்தி இறைவனத்துல கேட்க வேண்டியவர்களை எல்லாம் கேட்கிறார்கள். முஸ்லிம்கள் சிலர் இப்படி பண்றாங்க. அது இஸ்லாத்துல கூடாது, செய்யக்கூடாது. அதைத்தான் அவங்க கேட்கிறாங்க. இஸ்லாத்துல அப்படி இல்லையே, முஸ்லிம்கள் எப்படி இந்த அவுலியாக்களை எல்லாம் வணங்கலாம், வழிபடலாம்? கூடாதுதான். அது பெரிய பாவம். முஸ்லிமாக இருந்து கொண்டு இறைவன் ஒருவன் தான் என்கிற கொள்கையை யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தர்காக்களுக்கு செல்வதோ, அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த மகானிடத்துல போய் சரணடைவதோ, மண்டியிடுவதோ, பிரார்த்தனை செய்யவோ கூடவே கூடாது. அப்படி ஒருவர் செய்தால் அவர் முஸ்லிமே அல்ல. அப்படி ஒருத்தர் பண்ணார்னு வைங்க, நீங்க முஸ்லீமா பார்ப்பீங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? அவர் முஸ்லீமே கிடையாது. தர்காவுக்கு போறவர் முஸ்லீம் அல்ல இஸ்லாத்தின் பார்வையில, இறைவனின் பார்வையில. ஏன்? என்ன மட்டும் தானே வணங்கணும். உனக்கு கஷ்டம்னா என்கிட்ட கேளு, நோயினா என்கிட்ட கேளு, உனக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை படைத்த இறைவன் என்னிடம் கேள். படைத்த இறைவனை விட்டு விட்டு படைக்கப்பட்ட நபரிடத்துல போய் கேட்டா அவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்னு இஸ்லாம் கேட்குது. அப்ப தர்காக்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அது கூடாது. அது முஸ்லிம்கள் அப்படி போறாங்க, அது எப்படின்னு சொல்லி கேட்கறாங்க, அதை தான் நாங்கள் தடுக்கிறோம். இப்ப இல்லை, 30 வருஷத்துக்கு மேலா எங்க ஜமாத்தின் சார்பா முஸ்லிம்கள்ட்ட நாங்க பண்ற பிரச்சாரமே என்ன? தர்காக்களுக்கு போகாதீங்க, அங்க போய் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நபர்கிட்ட சமாதி இடத்துல போய் வணங்காதீங்க, வழிபடாதீங்க, இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லை. முஸ்லிம்களுக்கு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். முஸ்லிம் அல்லாத எங்களுடைய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கும் நாங்க சொல்றோம். ஏன்? முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் கூட சில நேரம் தர்காக்களுக்கு போறாங்க. அவங்க குழந்தைக்கு அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னா தர்காவுக்கு, நாகூர் தர்காவுக்கு போவோம், அந்த தர்காவிற்கு செல்வோம், இந்த தர்காவுக்கு போறோம்னு தர்காவுக்கு போறாங்க. அங்க அசரத் இருப்பாங்கல்ல, மதகுரு, இஸ்லாமிய மதகுரு இருப்பார் அல்லவா, அவடத்துல போய் கயிறு வாங்கி கையில கட்டிக்கிறாங்க. ஒரு கயிறு தாங்கன்னு வாங்கி கையில கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாது. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க மருத்துவமனைக்கு போகணும். நீங்க யார கடவுள் நம்புறீங்களோ அவங்ககிட்ட பிரார்த்திக்கணும். அதான் உங்க நம்பிக்கையின்படி சரி. அப்ப மருத்துவமனைக்கு செல்லாம தர்காவுக்கு போனா அங்க போய் ஒரு கயிறு வாங்கினா எப்படி உங்களுக்கு குணமாகும்? கையில கயிறு கட்டிட்டா நோய் குணமாயிருமா? அப்ப அந்த கயிறு ஒரு 500 கயிறு எடுத்துட்டு ஜிஹெச்சுக்கு போயிருவோம், அரசு மருத்துவமனைக்கு போவோம். எந்தெந்த நோய் பேஷண்ட்டுகள்லாம் இருக்கிறாங்களோ எல்லார் கையிலையும் கையில கயிறை கட்டி விட்டுருவோம். ஹாஸ்பிட்டலே தேவையில்லையேங்க. கயிறு கட்டி விட்டால் நோய் நீங்கும் என்றால் ஆஸ்பத்திரி மருத்துவமனைகள் எதற்கு? மருத்துவமனையே தேவையில்லையே. அப்ப இவங்க செய்யறதெல்லாம் ஏமாத்து வேலை, இது இஸ்லாத்திற்கு விரோதமானது, இது கூடாது என்று முஸ்லிம்களுக்கு நாங்கள் சொல்வதை போலவே நாங்கள் மிகவும் நேசிக்கிற முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் சொல்றோம், தர்காக்களுக்கு போகாதீங்க, அது ஃப்ராடு வேலை, ஏமாத்து வேலை, அது அறியாம கூட அவங்க செய்யலாம். அவங்களுக்கு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இது இஸ்லாத்துல இல்லை, இதை விட்டுருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப முஸ்லிம்களுக்கு நாங்க வேண்டாம்னு சொல்லும் போது முஸ்லீம் அல்லாதவர்கள் ஏன் போறாங்க? போக வேண்டாம் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. சகோதரி அவங்க கேட்கறது ரொம்ப சரி, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வை தவிர அவர் யாரையும் வணங்கக்கூடாது. ஆனா அதே வேளை சகோதரி கேட்கிறாங்க, முஸ்லிம்களே இப்படி மகான் என்று அங்க வணங்கி வழிபடுவதற்கு போவார்களே, ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நீங்க எப்படி சொல்வீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீங்க யாரை பார்க்க கூடாது? முஸ்லீம்களை பார்க்க கூடாது. இஸ்லாம்னா என்னன்னு உங்களுக்கு விளங்கணும்னா தயவு செஞ்சு முஸ்லீம்களை பார்க்காதீங்க. ஏன்? அவங்க இன்றைக்கு சரியான இஸ்லாத்தை கடைபிடிப்பது கிடையாது தங்களுடைய வாழ்க்கையில. இஸ்லாம்னா எதுன்னு தெரியாம அவங்க காலாகாலமா முன்னோர்கள் எதை சொன்னாங்களோ அதை நம்பி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்திற்கு விரோதமான செயல்பாடுகளும் அவருடைய நம்பிக்கையில் இருக்கிறது. இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா, வெளிப்படையா சொல்றதா இருந்தா, நாங்கள்லாம் இந்துவாக இருந்து ஏதேனும் ஒரு சாதிய மட்டத்திலிருந்து தான் முஸ்லீமா நாங்க மாறி இருக்கிறோம். அப்ப இந்து மதத்துல என்னென்ன வழிபாடுலாம் எங்களுக்கு இருந்துச்சோ, இந்து மதத்துல எங்க முன்னோர்கள் தேர் இழுத்திருப்பாங்க, இந்து மதத்துல எங்க முன்னோர்கள் சாமி சிலையை கும்பிட்டுருப்பாங்க. இப்பெல்லாம் பல வழிபாடுகளை செஞ்சு நாங்க வந்தோமா. முஸ்லீம் ஆனதற்கு பிறகு அங்க நீ தேர் இழுக்க போயிடாத, அந்த சிலையை போய் வணங்க போயிடாத, இந்த உனக்கு ஒரு மகானை நான் சொல்லித்தரேன், அங்க நிக்க வைப்பதற்கு பதிலாக அங்க படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மகானை நீ வணங்கு. தேர் இழுப்பதற்கு பதிலாக சந்தன கூடு இழு, சந்தன கூடுன்னு முஸ்லிம்கள் சொல்லுவாங்க. அங்க எப்படி நீங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் தேர் இழுக்கிறீங்களோ அது மாதிரி முஸ்லிம்கள் என்ன பண்ணுவாங்க, சந்தன கூடுன்னு ஒரு கூடை ஒண்ணு ரெடி பண்ணி கலர் கலரா ஜிகினா கட்டி அதை அலங்கரிச்சு அதை இழுக்கிறது. இந்துக்கள் தேர் இழுப்பதை போல முஸ்லிம்கள் சந்தன கூடு இழுப்பாங்க. அப்ப இதுவெல்லாம் அங்கிருந்து வந்ததனுடைய வெளிப்பாடு. அதிலிருந்து முழுமையா விலகாம அது கூடாது என்று தானே, அதெல்லாம் தேவையில்லைன்னு தானே இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப எங்க முன்னோர்கள் அதன் மீதான பக்தியின் வெளிப்பாடாக புதிது புதிதான வழிபாடுகளை உருவாக்கி கொண்டார்கள். நபிகள் நாயகம் மிக தெளிவா சொல்லிட்டாங்க, லா தஜஅல் கப்ரி ஈதா, என்னுடைய மரணத்திற்கு பிறகு என் சமாதியை வழிபடும் இடம்லாம் நீங்க ஆக்கிறாதீங்க. என்ன வழிபடக்கூடாதுட்டாங்க. நீங்க அல்லாஹ்வை தான் வழிபடணும், இறைவனைத்தான் வழிபட வேண்டும், என்னை நீங்கள் வணங்கி வழிபடக்கூடாது. இது நபிகளாரின் உத்தரவு. நபிகளாரின் சமாதியவே வழிபடக்கூடாது என்றால் சாதாரண மனிதரின் சமாதியை வழிபடலாமா? அந்த தர்காவுக்கு போலாமா? போகக்கூடாது. அப்ப நீங்க முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு என்ன சொல்வீங்கன்னு கேட்டா, நீங்க முஸ்லீம்களை பார்க்காதீங்க. முஸ்லீம்கள் தர்காவுக்கு போறாங்கிறதுனால நீங்களும் போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அது இஸ்லாத்தில் இருக்கிறதா இல்லையா அப்படித்தான் நீங்க பார்க்கணும். முஸ்லிம்கள்ல சிலர் தவறான காரியத்தில் ஈடுபடுவதால் முஸ்லீம் அல்லாதவர்கள் நம்மளும் அந்த தவறான காரியத்தில் ஈடுபடுவோம்னு ஆயிருமா? அப்படி அடுத்தவங்களை நம்ம பார்க்கவே கூடாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் திடீர்னு கிணத்துல விழுந்துருவாரு, நம்மளும் போய் பக்கத்து வீட்டுக்காரர் விழுந்துட்டார் நம்மளும் அப்படியா? எது சரி, இது சரியா, இது தவறா, இது நமக்கு நன்மையா தீமையா, இப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்ப தர்கா என்பது சரியானது அல்ல, அங்கு செல்வது இஸ்லாத்திற்கு உகந்தது அல்ல, அது இஸ்லாத்திற்கு விரோதமானது. இதைத்தான் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்வோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.